இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, என்னதான் நம்ம குழந்தைங்க வீட்டில் இருக்கும்போது ரொம்ப கஷ்டமா இருக்கு, எப்பதான் ஸ்கூலுக்கு போக போறாங்கன்னு இருந்தா கூட அவங்க ஸ்கூலுக்கு போயிட்டு இருக்க கேப்ல ச்சே குழந்தைங்க இல்லையே மனசு கஷ்டமா இருக்குன்னு ரொம்பவே வருத்தப்படுவோம்ல. இதுதாங்க நம்ம அம்மாக்களோட மனசு. அந்த மாதிரி தாங்க எனக்குமே இன்னைக்கு இருந்தது. அவங்க ஸ்கூல்ல இருந்து வந்த உடனே கொஞ்ச நேரம் பேசலான்னு பார்த்தா வரும்போது ரொம்ப டயர்டா தான் வந்தாங்க. வந்த உடனே குழந்தைங்க கிட்ட போய் ஏதாவது பேசலான்னு போகும்போது அம்மா ரொம்ப டயர்டா இருக்குன்னு சொன்ன உடனே எனக்கு மனசெல்லாம் கஷ்டமாயிடுச்சு. சரி குழந்தைங்களுக்கு ஏதாவது செய்யலாமேன்னு சொல்லிட்டு நம்ம கிட்ட இருக்கிற காய்கறி மாவு எல்லாத்தையும் போட்டு கலந்து அவங்களுக்கு சூப்பரான ஒரு ஸ்நாக்ஸே ரெடி பண்ணாங்க. அது ரெடி பண்ணிட்டு நம்ம எண்ணெயில போட்டு வறுக்கும் போது அவங்களுக்கு எங்கேருந்தா அந்த வாசனை போச்சுன்னு தெரியல, அம்மா பயங்கரமா பசிக்குதுன்னு வேற சொல்லிட்டாங்க. இப்படி கேட்குற குழந்தைங்களுக்கு ஏதாவது ஸ்நாக்ஸ் நல்லா செஞ்சு கொடுக்கணுமேன்னு சொல்லிட்டு நானும் எல்லா மாவையும் போட்டு கொஞ்சம் ஹெல்த்தியாகவும் இருக்கணுன்றதுக்காக கேரட்லாம் போட்டு செஞ்சாங்க. அதுவும் பிளைனாக விட்டா எப்படி குழந்தைங்க சாப்பிடுவாங்கன்றதுக்காக நான் வந்து கொஞ்சம் பிரெட் கிரம்ஸ் அரைச்சி அந்த பிரெட் கிரம்ஸ்ல போட்டு இதை நல்லா திருப்பிட்டு அதுக்கப்புறம் எண்ணெயில போட்டு பொரிக்கும் போது ரொம்பவே சூப்பராகவே வந்தது. இந்த ஸ்நாக்ஸ் வந்து குழந்தைங்க எப்பவுமே வந்து பொட்டேட்டோ ஃப்ரை தான் கேட்பாங்க. ஆனால் வந்து நான் இதை வந்து வித்தியாசமா பண்ணதுனால அது அவங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருச்சு. எடுத்துட்டு போய் சாஸ் கூட வச்சா நல்லாவே வந்து சாப்பிட்டாங்கங்க. குழந்தைங்க சாப்பிடும் போது அந்த சந்தோஷத்தை பார்க்கும்போது நம்மளுக்கு ரொம்பவே சந்தோஷமா இருந்தது. இதெல்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு குழந்தைங்க வந்து கொஞ்சம் ஃப்ரீயாக நல்ல மைண்டில் இருக்கும்போது அப்படியே செஸ் கிளாஸ் போறீங்களான்னு கேட்கும்போது மறுபடியும் அவங்க ரொம்பவே சோகமானாங்க. இருந்தாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு சாமி கிட்ட கூட்டு போயிட்டு அப்படியே லட்சுக்கு பொட்டையும் வச்சு சுஜனுக்கு பட்டையும் அடிச்சு அப்படியே செஸ் கிளாஸ் கிளம்பி போங்கன்னு கிளப்பி விட்டுட்டுங்க. நீங்க கூட இந்த மாதிரி குழந்தைங்களை சந்தோஷப்படுத்தி எங்கேயாவது அனுப்பியிருக்கீங்களா? அப்படி பண்ணியிருந்தா வீடியோ லைக் பண்ணுங்க. Thank you, bye.